Hello viewers, welcome to my channel Shreeja Ulagam. ஒரு ஃபுல் சாரீலேருந்து ப்ளவுஸ் பிட்டை எப்படி கட் பண்ணி எடுக்கணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க இந்த saree எப்படி ரெடி பண்ணுங்கிறத பார்க்கலாம். நிறைய சாரியில் வந்து இந்த முந்தான பக்கம் இருக்குது இல்லைங்களா, இந்த பக்கத்துலேயே ப்ளவுஸ் பிட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை வராது. ஆனால் இந்த முந்தானைக்கு ஆப்போசிட் சைடில் ப்ளவுஸ் வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சாரியை வந்து அளந்து தான் ப்ளவுஸை கட் பண்ணணுமே, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரு saree வந்து அஞ்சரை மீட்டர் வந்து இருக்கணும். நூறு சென்டிமீட்டர் வந்து ஒரு மீட்டர். நூறு சென்டிமீட்டர்னால் நம்ம இன்ச் டேப் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு பெரிய எழுத்துல எழுதியிருக்கோம். அதே சென்டிமீட்டர்னால் சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள். இது வந்து சென்டிமீட்டர், இதில் நூறு மீட்டர். இந்த நூறு சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு மீட்டர் வந்து கணக்காகும். இதே மாதிரி நம்ம அஞ்சரை மீட்டர் வந்து எடுக்க போகிறோம். இந்த அஞ்சரை மீட்டர் அப்படிங்கிறது ஒரு நார்மல் ஹைட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இதே ஆள் வந்து ஹைட்டாகவும் வெயிட்டாகவும் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த அஞ்சரை மீட்டர் எடுக்காதீங்க. இதில் இருக்க ப்ளவுஸ் பிட்டை நீங்கள் கட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ப்ளவுஸ் பிட்டை கட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து புடவை எட்டவே எட்டாது. அப்புறம் அப்புறம் இந்த ப்ளீட் எல்லாம் வைப்போம் இல்லைங்களா, கொசுல வைக்கும்போது நம்மளுக்கு அந்த கொசுல வந்து வராது. அப்புறம் நடக்கும்போது உங்களுக்கு கால் வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸை வந்து யாருக்கு கட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த ஆள் வந்து என்ன அளவு ஹைட் இருக்காங்க வெயிட் இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அந்த அஞ்சரை மீட்டரை வந்து நீங்கள் அளந்து ப்ளவுஸ் பிட்டை கட் பண்ணணும். சரி, இது எப்படி அளக்கலாங்கிறத சொல்கிறேன். நான் உங்களுக்கு ரெண்டு விதமாக saree எடுத்திருக்கேன். ஒரு ஒரு விதமான saree நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த முந்தான சைட்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வருது அப்படின்னா நீங்கள் இதை கட் பண்ணி தான் ஆகணுமே. ஏன்னா இது வந்து முந்தானங்கிறதுனால நம்ம மேலே போடுவோம் இல்லைங்களா, அது வந்து கீழே வந்துடும். அதனால் இந்த இடத்துல ப்ளவுஸ் விட்டு வைக்கவே கூடாது, நம்ம எடுத்துடணும். ஆனால் இந்த முந்தானைக்கு ஆப்போசிட் சைடில் வருது அப்படின்னா நீங்கள் அதை வந்து அளந்து தான் கட் பண்ணணும். இப்போ நான் காமிக்கிறேன். இந்த சாரியில் வந்து இந்த முந்தான போகத்துக்கு கீழே அது இந்த ஆப்போசிட் சைடில் வருதுங்களா. இது எப்படி இருக்குது இந்த ப்ளவுஸ் அப்படின்னா, இந்த சாரீலேருந்து அட்டாச் ஆகி தான் இருக்குது. ஆனால் இந்த ப்ளவுஸோட டிசைன் வந்து வேறு மாதிரி இருக்குது. புடவையை விட டிசைன் வேறு மாதிரி வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதனாலேயே உங்களுக்கு டவுட் வராது. எதில் உங்களுக்கு டவுட் வரும் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி saree இருக்குது இல்லைங்களா, ஃபுல்லாக டிசைன் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த இடுப்பு பக்கம் வரும் இல்லைங்களா, இந்த முந்தானைக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு அதுலேருந்து ப்ளவுஸ் பிட் எப்படி கட் பண்ணணுங்கிறதுல குழப்பம் இருக்கும். ஏன்னா இது வந்து எந்த டிசைனுமே இல்லை நம்மளோட ப்ளவுஸில்.
அந்த சாரீலேருந்து அப்படியே ரன்னிங் கிளாத்தாகவே வந்திருக்கும். இது மாதிரி வரும்போது அந்த அஞ்சரை மீட்டர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் அளந்து அளந்துட்டு தான் நீங்கள் இந்த ப்ளவுஸ் பிட்டு வந்து கட் பண்ணணும். Saree தான் டிசைனில் இருக்கே, இவ்வளோ துணி இருக்குது, இதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம், இதுதான் ப்ளவுஸ் பிட்டுன்னு சொல்லி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் saree வந்து உங்களுக்கு கட்டும்போது எட்டாது, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி saree இருக்கும்போது நீங்கள் அந்த அஞ்சரை மீட்டரை வந்து அளந்துட்டு மீதி இருக்கிற கிளாத்தை கட் பண்ணுங்கள். இது எப்படி நான் அளக்கணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த முந்தான பக்கம் இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து நீங்கள் அந்த ஒரு மீட்டர் ஃபஸ்ட்டு எடுங்க. நான் நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த இந்த இடம் இந்த நூறு சென்டிமீட்டர் வருது இல்லைங்களா, இதை வந்து இது மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ டேப் எடுத்துடலாம். இதை அப்படியே ஒரு அஞ்சு மடிப்பாக நீங்கள் மடிக்க போகிறீங்க. ஒரு மடிப்பு மடித்ததுக்கப்புறம் அதை அப்படியே இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போது நம்மளுக்கு ரெண்டு மீட்டர் கணக்காயிடுச்சிங்களா. இதை அப்படியே இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இந்த பக்கம் அஞ்சு பீஸ் வர மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம பேலன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாத்தையும் மடிச்சிடலாம். இந்த ஒவ்வொரு மீட்டராக நீங்கள் மடித்து மடித்து எடுக்கும்போது இந்த மாதிரி ஆறு மடிப்பு வந்து வந்திருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு மடிப்பாக வந்திருக்கு இல்லைங்களா. இது வந்து இதோடவே ஒரு மீட்டர் இந்த அஞ்சு மடிப்பு. இந்த கடைசியாக வர இந்த மேலே வர இந்த ஆறாவது மடிப்பில் அரை மீட்டரை நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா அஞ்சரை மீட்டர் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, கீழே வந்து இதோட அஞ்சு மீட்டரு, இதுலேருந்து ஒரு அரை மீட்டர் நம்ம வந்து இப்போ மார்க் பண்ண போகிறோம். இதுலேருந்து ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. ஐம்பது சென்டிமீட்டர்னால் அரை மீட்டர் இது வரைக்கும் வருது. அப்போது மீதி இருக்கிற பக்கம்தான் நம்மளுக்கு ப்ளவுஸு. இந்த ஐம்பது சென்டிமீட்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிறது தான் வந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் பிட்டு. இப்போ இதுதான் saree. நம்ம கரெக்டாக அந்த அஞ்சரை மீட்டர் வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது கட் பண்ணும்போது உங்களுக்கு சென்டர் தெரியல அப்படின்ற பட்சத்தில் இங்கே நூல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் எடுத்து விடுங்க. அது வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த ஒரே நூல் வந்து கணக்காக வரும். அந்த நூலை நீங்கள் பாயிண்ட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா அதை கட் பண்ணிக்கலாம். இந்த வருது இல்லைங்களா சுருக்கம், இந்த மாதிரி சுருக்கம் வர இடத்துல நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது அஞ்சரை மீட்டர் புடவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை எடுத்துடலாம். இதுதான் மீதி இருக்கிற ப்ளவுஸ் பிட்டு. இதில் தான் நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் saree அளந்தெடுக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு சாரியும் கரெக்டாக இருக்கும், ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கும். அப்படி ப்ளவுஸ் பத்தலை தைக்கிறதுக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த டிசைனர் ப்ளவுஸாக கூட வேர் பண்ணிக்கலாம், தைச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் சாரியில் கையை வச்சுட்டிங்கன்னா புடவை வந்து யூஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் புடவையிலேருந்து கரெக்டாக அந்த ப்ளவுஸ் பிட்டை இது போல் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.